வாலிநோக்கம் பீர் முகமது ஒலியுல்லா தர்காவுடைய வாசல்ல தான் நம்ம நிற்கிறோம். வலா முஸ்லிமன் இல்லா சவ்வைத்தரும், எந்த ஒரு கபரையும் தரைமட்டத்திற்கு மேல் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு சமாதியா இருந்தாலும் இடிச்சு தரமட்டமாக்காம விடாத. இன்றைக்கோ மக்கி மரணித்து மண்ணாகி போய்விட்ட பீர் முகமது அப்பாட்டையோ ஏர்வாடி சையத் இப்ராஹிம் பாதுஷாட்டையோ நாகூர் அப்பாட்டையோ போய் ஒருவர் கேட்பாரே ஆனால் இது இஸ்லாமா? மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மதத்தவருக்கு ஒப்பாக நடக்கின்றாரோ அவர் அவரை சார்ந்தவரே, அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஏர்வாடி வாசல்ல பாருங்க, ஏதோ காப்பு கட்டி வைத்திருக்கின்றார்கள். ரெண்டு மூங்கில ஊண்டி வேப்ப மரத்தை காப்பு கட்டி வைத்திருக்கின்றார்கள். இஸ்லாமா? பிற மதத்தவர்களை பார்த்து அப்படியே காப்பி அடித்து செயல் இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுதான் இஸ்லாம். திருமறை குர்ஆன்ல என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதுதான் இஸ்லாம். திருமறை குர்ஆன்ல இது போன்று சமாதியை வணங்க சொல்லி இறைவன் சொல்லி இருக்கின்றானா? சமாதியில போய் குத்தி விளக்கு வைத்து அதுல எண்ணெய் ஊத்தி அந்த எண்ணெயை தொட்டு நக்குங்க. தர்கால போய் கையேந்துகின்றார்கள். தர்கால போய் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பிரார்த்தனை செய்கின்றார்கள். வாலிநோக்கம் பீர் முகமது ஒலியுல்லா தர்காவுடைய வாசல்ல தான் நம்ம நிற்கிறோம். பல சகோதர சகோதரிகள் அங்கே போய் எண்ணெய் தொட்டு நெத்தியில் வைப்பது, அதே போன்று கழுத்தில் தடவிக்கொள்வது, தர்காவை வலம் வருவது, இது போன்ற காட்சிகளை நாம கண்ணு முன்னாடியே பார்க்கின்றோம். இதற்கும் இஸ்லாத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா என்பதை நாம விளங்கிக் கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்பது ஒரே இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற ஏக இறை கொள்கையை போதிக்கக்கூடிய மார்க்கம். சுற்றி இஸ்லாமியர் அல்லாத எனது அருமை தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய பிரமத அன்பர்களும் இருக்கின்றீர்கள். நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இந்த தர்கா வணக்க வழிபாடு இஸ்லாத்துல உள்ளது போல அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய ஒரு தவறான நினைப்பும் இருக்கின்றது. ஆனா இஸ்லாத்துல இது போன்ற தர்கா வணக்க வழிபாடுக்கு ஆதாரம் இருக்கின்றதா? இது போன்ற சமாதி வழிபாடை இஸ்லாம் ஆதரிக்கின்றதா? இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கொடிமரத்தை நட்டு வைத்திருக்கின்றார்கள். அந்த கொடிமரத்திற்கு ஒரு பச்சை பெயிண்ட் அடிச்சு அந்த கொடிமரத்திற்கு ஒரு புனிதத்தை காட்டக்கூடிய காட்சியை கூட நம்ம பார்க்கின்றோம். அந்த கொடிமரத்துல போய் பத்தி குத்தி வைக்கக்கூடியதும், அந்த கொடிமரத்தை சுற்றி வருவதும், இது போன்ற காட்சிகளையும் நம்ம பார்க்கின்றோம். ஆனால் இஸ்லாத்துல அடிப்படையான கொள்கை என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்ற ஏக இறை கோட்பாடு தான் இஸ்லாம்.
இறைவனை போல எதுவும் கிடையாது. இறைவனுக்கு நிகராக யாரும் இல்லை. இறைவனுடைய இடத்துல கொண்டு போய் யாரையும் வைக்க கூடாது. இறைவனுடைய வல்லமை என்பது அவனை தவிர வேறு யாருக்கும் கிடையாது என்பதுதான் இஸ்லாம். ஆனால் என்ன செய்கின்றார்கள்? தர்கால போய் கையேந்துகின்றார்கள். தர்கால போய் அடங்கி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பிரார்த்தனை செய்கின்றார்கள். ஒரு தர்கா என்பது என்ன? ஒரு மக்கி மரணித்து விட்டார், மண்ணா போய்விட்டார், அவரை போய் அடக்கம் பண்ணி வச்சு அதை ஒரு சமாதியாக எழுப்பி அந்த சமாதியை வணங்கி வழிபடுவதற்கு பேர் தான் தர்கா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதுதான் இஸ்லாம். திருமறை குர்ஆன்ல என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதோ அதுதான் இஸ்லாம். திருமறை குர்ஆன்ல இது போன்று சமாதியை வணங்க சொல்லி இறைவன் சொல்லி இருக்கின்றானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்று சமாதிகளை வலம் வர சொன்னார்களா? சமாதியில போய் குத்தி விளக்கு வைக்க சொன்னாங்களா? சமாதியில போய் குத்தி விளக்கு வைத்து அதுல எண்ணெய் ஊத்தி அந்த எண்ணெயை தொட்டு நக்குங்க, அதே போன்று அந்த எண்ணெயை வயிற்றுல தடவுங்க, கழுத்துல தடவுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்களா? கிடையாது. வலா கபரன் வலா முஸ்லிமன் இல்லா சவ்வைத்தரும், எந்த ஒரு கபரையும் தரைமட்டத்திற்கு மேல் எழுப்பப்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு சமாதியா இருந்தாலும் இடிச்சு தரமட்டமாக்காம விடாத என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். எல்லா சமாதிகளையும் இடித்து தரைமட்டமாக்க வேண்டும் என்பதுதான் இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கட்டளை. இது போன்று கொடிமரத்திற்கு என்ன பவர் இருக்கின்றது? ஒரு மூங்கில்ல வந்து பச்சை பை நடித்து விட்டால் அது பவர் ஏறி விடுமா? அதுக்கு வந்து மகத்துவம் வந்து விடுமா? அவன் யோசனை பண்ணி பாருங்க. அது சாதாரண ஒரு கம்பு, அந்த கம்பு அப்படிப்பட்ட ஒன்றை போய் ஒரு மகத்துவமானது என்று சொல்லி ஒருவர் வந்து அந்த கொடிமரத்தை வணங்கக்கூடியதும் கொடிமரத்துல போய் ஊதுபத்தி குத்துவதும் இஸ்லாத்துல உள்ளதா? கிடையாது. இதற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. குல்ஹுவல்லாஹ் சூரா எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு சூரா. அதுல வரக்கூடிய வார்த்தை என்ன? வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இறைவனுக்கு ஒப்பாக ஒன்றும் இல்லை, அவனை போல எதுவும் கிடையாது. லைஸக மிஸ்லிஹி ஷைஉன், இறைவனை போல எதுவும் கிடையாது. இறைவன் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். அப்ப நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இறைவனிடத்துல தான் கேட்க வேண்டும். நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இறைவனிடத்துல தான் மன்றாட வேண்டும். என்றைக்கோ மக்கி மரணித்து மண்ணாகி போய்விட்ட பீர் முகமது அப்பாட்டையோ ஏர்வாடி சையத் இப்ராஹிம் பாதுஷாட்டையோ நாகூர் அப்பாட்டையோ போய் ஒருவர் கேட்பாரே ஆனால் இது இஸ்லாமா? நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்து நமக்கு தேவையானதை தேவையான நேரத்தில் வழங்கக்கூடியவன் நம்முடைய ரப்பு. படைச்ச ரப்பு தான் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன்.
என்றைக்கோ மக்கி மரணித்து மண்ணா போய்விட்ட சமாதிகளுக்கு சக்தி கிடையாது, கொடிமரத்துக்கு சக்தி கிடையாது. இந்த ஒரு அடிப்படை விளங்கினார்களா? பாருங்க, ஏர்வாடி வாசல்ல பாருங்க, ஏதோ வந்து காப்பு கட்டி வைத்திருக்கின்றார்கள். ரெண்டு மூங்கில ஊண்டி வேப்ப மரத்தை காப்பு கட்டி வைத்திருக்கின்றார்கள். இஸ்லாமா? பிற மதத்தவர்களை பார்த்து அப்படியே காப்பி அடித்து செயல் இல்லையா? உள்ளே நுழைவாயில பாருங்க, அந்த தருவாயினுடைய நுழைவாயில பாருங்க, காப்பு கட்டி வைத்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி காப்பு கட்டுறது இஸ்லாத்தினுடைய செயல்பாடா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்ததா? எல்லாம் பிற மத கலாச்சாரம். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் பிற மதத்தவருக்கு ஒப்பாக நடக்கின்றாரோ அவர் அவரை சார்ந்தவரே, அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப தர்கால போய் கையேந்துவதும், தர்கால போய் பிள்ளை வரம் கேட்பதும், தர்கால போய் கல்யாணம் ஆகலையா, தர்கால போய் நீங்க ஒரு 100 ரூபாய்க்கு வளையல் வாங்கி சாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கல்யாணம் நடந்துடும். தர்கால போய் நீங்க வந்து ஒரு தொட்டில் கட்டி தொங்க விட்டுட்டீங்கன்னா புள்ள பிறக்காத ஆளுகளுக்கு புள்ள பிறந்துடும். 250 ரூபாய் காணிக்க யாரு சொல்லி தந்தது? இஸ்லாம் காட்டி தந்ததா? இதே இந்த இப்ப ஏர்வாடி தர்கா நாளைக்கு அரங்கேற போறக்கூடிய கூத்துக்களை எல்லாம் பாருங்க. கரகாட்டம், கரகாட்டம் இஸ்லாத்துல உள்ளதாங்க? சிந்திச்சு பாருங்க. இந்த மாதிரி கரகாட்டம் ஆடுவது இஸ்லாத்துல உள்ளதா? கிடையாது. அப்ப இவர்கள் என்ன செய்கின்றார்கள், பிற மதத்தவர்கள் என்ன செய்கின்றார்கள், அதை அப்படியே செய்யக்கூடியவர்களுக்கு இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. இஸ்லாம் என்பது ஒரு தனித்துவமான மார்க்கம். ஏக இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்ற அந்த ஓரிரை கொள்கையை உயிர் மூச்சாக கொண்ட மார்க்கம். இறைவனுடைய அந்த வல்லமை, அவனுடைய மகத்துவம், அவனுடைய தனித்துவம், அவனுடைய தனித்தன்மை படைத்த இறைவனை தவிர வேற எவனுக்கும் கிடையாது. எந்த மக்கி மண்ணா போன எந்த சமாதிக்கும் கிடையாது, எந்த பிணத்துக்கும் கிடையாது என்பதுதான் இஸ்லாம். ஆனால் என்ன செய்கின்றார்கள்? இது போன்ற தர்கா வணக்க வழிபாடுல மூழ்கி இருக்கக்கூடியதை பார்க்கின்றோமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? லஅனல்லாஹு யஹூத வன் நஸாரா, யூதர்களையும் நஸ்ரானியாக்களையும் அல்லாஹ் சபிக்கட்டும், சபிக்கட்டும், சபிப்பானாக, அல்லாஹ்வுடைய சாபம் அவர்கள் மீது இறங்கட்டும். எதற்கு? அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய கபர்களை வணங்கப்படக்கூடிய இடமாக ஆக்கிவிட்டார்களாம். நபிமார்களுடைய கபரை வணங்கும் இடமாக ஆக்கிவிட்டவர்களுக்கே அல்லாஹ்வுடைய லஅனத்து இறங்குதுன்னா, இந்த பீரு முகமது அப்பா யாரு? நீங்க இந்த வாலி நோக்கத்துல அடக்கம் பண்ணி வைக்கிறீங்க, இவருக்கு இஸ்லாத்துக்கு என்ன சம்பந்தம் ஏதாவது தெரியுமா? இவர் அவுலியாவா? இவர் என்ன நபியா? நபியினுடைய கபரையே கட்டக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தடை விதித்திருக்கின்றார்கள். என்னுடைய கபரை இறைவா நீ விழா கொண்டாடும் இடமாக ஆக்கி விடாதே என்று பிரார்த்தித்தார்களா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இந்த பீரப்பா யாரு, நாகூரப்பா யாரு, ஏர்வாடியப்பா யாரு, அவரும் ஒரு மனிதர்கள், அவ்வளவுதான். அவருக்கு மறுமையில என்ன நிலைமைன்றது அவருக்கும் அல்லாஹ்வுக்கு உள்ளது, நமக்கு என்னன்றது நமக்கும் அல்லாஹ்வுக்கு உள்ளது. நம்மை இறைவனத்தில் தான் முறையிட வேண்டும். படைத்த இறைவன் தான் நமக்கு எல்லாம். அவனுடைய நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன் நம்முடைய ரஹ்மான். அப்ப நாம ஏக இறை கோட்பாட்டின்படி வாழ வேண்டும். அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு மட்டுமே அடிபணிய வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே பின்பற்ற வேண்டும். இதுதான் இஸ்லாம். இது விளங்காம தான் இந்த தர்கா வணக்க வழிபாடும் கொடிமர வழிபாடும் சந்தனக்குட வழிபாடு என்ற பேரில் மார்க்கத்தில் இல்லாத பல்வேறு விதமான செயல்பாடுகளை முஸ்லிம்கள் செய்து வருகின்றார்கள். எனது அருமை பிரமத அன்பர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இது போன்ற தர்கா வணக்க வழிபாட்டுக்கு இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்க. இஸ்லாம் என்பது ஒரே இறைவனை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு மார்க்கம். அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்கணும், இதுதான் இஸ்லாம். இது போன்ற இந்த சமாதிகள்ல போய் கையேந்துவது இஸ்லாம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி எங்களுக்கு காட்டி தரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்துல தான் பிரார்த்திக்க சொல்லி சொன்னாங்க. இது போன்ற இந்த தர்கா வணக்க வழிபாடு என்பது இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய மாபாதக செயல், தப்பான ஒரு காரியம் என்பதுதான் இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத்தந்த அடிப்படையாக இருக்கின்றது. அப்ப நாம என்ன செய்கின்றோம்? இதைத்தான் மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்றோம். இது விளங்காம என்ன செய்கின்றார்கள்? சமாதியில போய் நிற்பதும், சமாதியில போய் கையேந்துவதும், சமாதியில போய் விளக்கேத்தி வைப்பதும், சமாதியில போய் இது போன்ற ஊதுபத்தி கொத்தி வைப்பதும், சமாதிகள்ல சுஜூது செய்யக்கூடிய காட்சிகள் இருக்கின்றது பார்க்கின்றோம். சமாதியில போய் நெத்தியை கொண்டே வைக்கிறாங்க, சமாதியில போய் எண்ணெயை ஊத்துகின்றார்கள், சமாதியில போய் எண்ணெயை தொட்டு கன்னங்கள்ல தடவக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கும் இது போன்ற சம்பவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதை நாம கவனிக்க வேண்டும். இதை விளங்காம என்ன செய்கின்றார்கள்? இது போன்ற மார்க்கத்துக்கு முரணான செயல்பாடுகள் யாரெல்லாம் செய்கின்றார்களோ அவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது போன்ற செயல்பாடுகளை யார் செய்கின்றார்களோ அவர்கள் முஸ்லிம்களே கிடையாது. இதுதான் இஸ்லாத்தினுடைய தீர்ப்பு. இதை பிறமத மக்கள் விளங்கிக்க வேண்டும். அவங்க செய்யக்கூடிய காட்சிகள் என்ன? நாங்க வந்து கோயில்ல போய் இதே போன்று கற்பூரத்தை பார்க்கிறோம், கும்பிடுறோம், இவங்களும் இதே வேலையை செய்யறாங்களே நீங்க நினைக்கலாம். இஸ்லாத்துல இதுக்கு இடம் கிடையாது என்ற அடிப்படையை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் பட்டி தொட்டி எங்கும் பிரச்சாரம் செய்து வருகின்றது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் இந்த தர்கா வாசலே நின்று சொல்றோம். எதற்கு? இந்த மக்கள் தவறான வழியை போயிடக்கூடாது.
இறந்ததுக்கு அப்புறம் இறைவன் விசாரிப்பான், என்னை மட்டும் தானே வணங்க சொன்னேன், இப்படி தர்கால போய் நிண்டிய, தர்கால போய் விளக்கேத்தினிய, தர்கால உள்ள எண்ணெயை தொட்டு நக்குனிய, தர்கால உள்ள எண்ணெயை தொட்டு கன்னத்துல தடவுனிய என்று இறைவன் கேள்வி கேட்பான். அதுல போய் நாம இறைவன் முன்னாடி குற்றவாளி ஆகிவிடக் கூடாது என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த இடத்துல நின்று இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் இஸ்லாம் கற்றுத்தந்தது. ஃபஸ்தானு பிமா தூமர், உமக்கு ஏவப்பட்டதை தயவு தாட்சண்யம் இல்லாம போட்டு ஓட என்று இறைவன் கட்டளையிடுகின்றான். அந்த அடிப்படையில தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள். இது போன்ற பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்காகத்தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக 10 மாத காலம் இந்த ஏக இறை கோட்பாட்டை மக்கள் மத்தியில தெளிவாக போட்டு உடைக்கக்கூடிய விதத்தில் அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற தலைப்பிலான பிரச்சாரத்தை நாங்கள் துவங்கி இருக்கின்றோம். அதனுடைய முதல் படியாகத்தான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வாலிநோக்கம் கிளை சார்பாக இந்த தர்கா வாசல்ல நின்று கொண்டு இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கின்றோம். எந்த ஏக இறை கொள்கையை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போதித்தார்களோ அதே ஏக இறை கொள்கையிலேயே வாழ்வோம், அந்த ஏக இறை கொள்கையிலேயே நாம் வீழ்வோம். அதை விட்டு விட்டு இது போன்று சமாதி வணக்க வழிபாடோ கொடிமர வழிபாடோ இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய எந்த மாபாதக செயலையோ ஒரு இஸ்லாமியன் செய்துவிடக் கூடாது. அப்படி செய்தால் அவர்களுக்கு நிரந்தர நரகம். அல்லாஹ் நம்மை நிரந்தர நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பானாக என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றோம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.